காலை வணக்கம்.
காலை வணக்கம். மகரிஷியின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் தொடர்ச்சியாக பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் வரிசையில் இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் பத்ம அர்த்த கூர்மாசனம். இரண்டு பக்கமாக கைகளை நீட்டிக்கொண்டு கும்பிட்ட நிலையில் கீழே குனிஞ்சி தரையை தொட முயற்சி செய்ய இருக்கிறோம். இப்போ வந்து வலது பக்கம் செய்து காமிக்க இருக்கிறோம். இரண்டு கையிலும் கும்பிட்ட நிலை வைத்துக்கொண்டு
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. நன்றி ஆசிரியர். ரெண்டு கையில மூச்சு தியானம்.
ஓய்வு. இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். இப்போ இடது பக்கமாக
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. நன்றி நன்றி ஆசிரியர்.
ஓய்வு. இரண்டு கைகளிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது நம்ம ரெண்டு பக்கமும் செய்கிறோம் இல்லையா, அதனால் என்ன பண்ணுறது, இந்த விலா எலும்புகள் வலிமை அடைகின்றன. நல்லா முதுகெலும்பெல்லாம் நல்லா வளையும் தன்மை ஏற்படுகின்றன. கழுத்து பகுதி வலிமை அடைகின்றன. இரண்டு தோள்பட்டைகளும் வலிமை அடைகின்றன. அடிவயிறு பகுதிகள், கல்லீரல், கணையம் அனைத்து உறுப்புகளும் அமுக்கப்படுவதால் அனைத்து உறுப்புகளும் வலிமை அடைகின்றன. மலச்சிக்கல் தீர்க்கப்படுகின்றன. மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு எளிமையான ஒரு ஆரோக்கியமான பயிற்சி. இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து அனைவரும் பலன் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவாக ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்கள்.
அர்த்த கூர்மாசனம். பத்மாசனத்தில் பத்ம அர்த்த கூர்மாசனம் சிறந்த விஷயங்களை செய்து இந்த ஆசனங்கள்லாம் செய்யும் பொழுது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல புத்துணர்வு அடைஞ்சு வலுப்பெறுகிறோம். உடல் தேகம் நல்ல தாமரை போல் மலர்ந்திருக்கிறதுக்கான விஷயங்களை செய்கிறோம். இப்போ அந்த சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களாம் இந்த ஆசனங்கள்லாம் செய்யும் பொழுது நல்ல சிறப்பாக சிறுநீரகம் பிரியல அப்படின்னு சொல்லி இருக்கவங்களாம் இந்த சிறுநீரக ப்ராப்ளம் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய விஷயங்களை செய்யுது. இப்போ டயாலிசிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்தமாரி ஆசனங்கள்லாம் பண்ணும்போது நல்ல சிறப்பாக அவங்களுக்கு அந்த ஏன் டயாலிசிஸ்னால் யூரின் நல்லா போகலை, பிரியலை அப்படிங்கிறதான் ப்ராப்ளம். இந்தமாரி ஆசனங்கள்லாம் செய்ய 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 சரியாக வந்துடும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகப்பெரிய வலுப்பெற முடியும். நல்ல உடல் சுறுசுறுப்பாக இயங்கிறதுக்கு மிகப்பெரிய சிறந்த ஆசனம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல கை காலெல்லாம் நல்லா வலுப்பெறக்கூடிய விஷயங்களை செய்யுது. இந்தமாரி ஆசனங்கள்லாம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். பத்மாசனத்தில் கூடிய ஆசனங்கள் தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு மேலாக கொடுத்துட்டே இருக்கும். மிகப்பெரிய விஷயங்கள், அதாவது பத்மாசனத்தில் இவ்வளோ ஆசனங்களை யாருமே கொடுத்துருக்கவே மாட்டீங்க. நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஆசனங்கள் மிக சிறந்தது. நாளை மீண்டும் ஒரு ஆசனத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.